மொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். இப்போ இதை நல்லா பாருங்க. இரு பெயரொட்டு பண்பு தொகைனா என்ன? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 9ஆம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இயல் 3 வல்லினம் மிகும் இடங்கள். சரி, இப்போது இந்த வல்லினம் மிகும் இடங்கள்லாம் என்ன, வல்லினம் மிகா இடங்கள்லாம் என்ன? இப்போ இந்த 4 வரிசை எழுத்தை பாருங்களேன். க, ச, த, ப, இந்த 4 எழுத்து இருக்கு பாருங்க. இந்த 4 எழுத்து வரிசையில் வர்ற எழுத்து, சரியா? இந்த 4 எழுத்து வரிசையில் வர்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்து அதோட மெய்யெழுத்து வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தா அது வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அங்கே மெய்யெழுத்து இல்லைன்னா அங்கே வல்லினம் மிகாம வந்திருக்கு. இப்போது இந்த எக்ஸாம்பிளை பாருங்க. வாணன் வேலை கொடுத்தான். இங்கே கொடுத்தானுங்கிறது எந்த வரிசை எழுத்து? கா வரிசை எழுத்து. அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? இக்கு வந்திருக்கு. சரியா? அப்போ இங்கே வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. இங்கே பாருங்க, வாணன் வேலை கொடுத்தான். இங்கே இந்த எழுத்தோட மெய்யெழுத்து இங்கே வரவே இல்லை. அப்பனா இங்கே வல்லினம் மிகாமல் வந்திருக்கு. சரியா? இதுதான் வந்து வல்லினம் மிகும் எழுத்து, வல்லினம் மிகா எழுத்து. வல்லினம் மிகும் எழுத்துனா இந்த 4 எழுத்து வரிசையில் வர்ற எழுத்துக்கு முன்னாடியில் அங்கே அதோட மெய்யெழுத்து வந்திருக்கணும். அப்படி அதோட மெய்யெழுத்து அங்கே இல்லாமல் இருந்துச்சுன்னா அங்கே வல்லினம் மிகாமல் வந்திருக்கு. மெய்யெழுத்து இருந்துச்சுன்னா அங்கே வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. இதுதான் வந்து வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள். இப்போது எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா? கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக உள்ளதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ளது எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ இரு பெயரொட்டு பண்புத்தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்புத்தொகைனா என்ன? மல்லிகை பூ, பொது பெயர் பின்னும் சிறப்பு பெயர் முன்னும் வந்திருக்கணும். அதுதான் வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை. பூங்கிறது என்னது? பூங்கிறது பொதுவாக எல்லா பூவையும் குறிக்கிறது. மல்லிகை அப்படிங்கிறது பூவிலே மல்லிகையை தனியாக குறிக்கிறது. அதுதான் பொதுப்பெயர் பின்னும் சிறப்பு பெயர் முன்னும். அதுதான் வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இந்த மாதிரி இரு பெயரொட்டு பண்புத்தொகையில் வல்லினம் மிகும். அடுத்தது தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். அது என்ன தனிக்குறில்? இந்த நீ அப்படிங்கிறது தனிக்குறில், க அப்படிங்கிறது தனிக்குறில். நிலாச்சோறு கணா கண்டேன். ஆகார எழுத்துனா என்ன? இப்போ இந்த லாவை பிரிச்சா நமக்கு என்ன வரும்? இல்லு பிளஸ் ஆ. சரியா? கணா அப்படிங்கிற நாவை பிரிச்சா இன்னு பிளஸ் ஆ. சரியா? இதுதான் வந்து ஆகார எழுத்து. இந்த மாதிரி தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். இப்போ அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். இப்போ இதை நல்லா பாருங்க. அது என்ன வன்தொடர் குற்றியலுகரம்? கேட்டுக்கொண்டான். இப்போ இந்த டூங்கிறது என்னது? இது வந்து நமக்கு குற்றியலுகர எழுத்து. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குற்றியலுகர எழுத்துன்னு சொல்லுவோம். குசுறு துபுரு அப்படின்னு சொல்லுவோமா? இப்போ இந்த குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வல்லின எழுத்து வந்திருக்கணும். அது எப்படி வந்திருக்கணும்? வல்லின எழுத்து மெய்யெழுத்தா வந்திருக்கணும். புரியுதா? இங்க என்ன வந்திருக்கு? டூவுக்கு முன்னாடி இட்டு வந்திருக்கு. இது வல்லின எழுத்துல வல்லின எழுத்தோட மெய்யெழுத்து. இங்க பாருங்க, ரூவுக்கு முன்னாடி இற்று வந்திருக்கு.
சரியா? அந்த மாதிரி வல்லின எழுத்து மெய்யெழுத்தா வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி குற்றியலுகர எழுத்து வந்திருந்தா அது நிலைமொழியாக வந்திருந்தா அங்கே வல்லினம் மிகும். புரியுதா உங்களுக்கு? நிலைமொழினா முதல் எழுத்து, வருமொழினா ரெண்டாவது எழுத்து. உங்களுக்கு புரியுதா? நிலைமொழியில வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் அங்கே வந்து வல்லினம் மிகும். இப்போ அடுத்தது ஓமை தொகையில் வல்லினம் மிகும். தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம், போன்ற போல போன்ற ஓம உருபுகள் மறைஞ்சிருந்தால் அது ஓமை தொகை. அந்த மாதிரி ஓமை தொகையில வல்லினம் மிகும். சில உருவக சொற்களிலும் வல்லினம் மிகும். உலகப்பந்து, ஓமைக்கு அப்படியே ஆப்போசிட் என்னது? உருவகம். இதே தாமரை பாதத்தை பாத தாமரைன்னு வந்திருந்தால் அது வந்து உருவகம். அந்த மாதிரி சொற்கள்லையும் நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து உரி சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால, தவ, தட, முள இதெல்லாம் என்னது? உரி சொற்கள். இந்த மாதிரி சில உரி சொற்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இப்போ இது என்ன ஆறாம் வேற்றுமை தொகை? ஆறாம் வேற்றுமை உருபு வந்து என்னது? அது. இங்கே இந்த அதுங்கிற உருபு தான் மறைஞ்சு வந்திருக்கு. புலித்தோல், புலியினது தோல். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி அதுங்கிற உருபு மறைஞ்சு வந்தது, இது ஆறாம் வேற்றுமை தொகை. இந்த மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும். அடுத்தது திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம், மேற்கு பகுதி, தெற்கு பகுதி, அந்த மாதிரி திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். இப்போ இது என்ன அகர இகர ஈற்று? இப்போ இந்த டேவை பிரித்து பார்த்துங்க. டேவை பிரித்தா நமக்கு என்ன வருது? இட்டு ப்ளஸ் ஆன்னு வருது. டீயை பிரித்தா நமக்கு இட்டு ப்ளஸ் இ. சரியா? ஆ வருதா, ஈ வருதா? அதான் அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் நமக்கு வல்லினம் மிகும். எல்லாமே நம்ம ஓரளவு பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்ததை தான் நம்ம திருப்பி பார்க்க போகிறோம். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அ இ என்னும் சுற்றெழுத்துக்கு பின் வல்லினம் மிகும். அச்சட்டை, இச்சட்டை அந்த மாதிரி சுற்றெழுத்துக்கு பின் வல்லினம் மிகும். அந்த இந்த என்னும் சுட்டுப்பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இந்த காலம், அந்த காலம், இது நம்ம 8th படிக்கும்போதே பார்த்துருந்தோம். அடுத்து இங்கே பாருங்க, ரெண்டு வினா எழுத்தின் பின் வல்லினம் மிகும். ஏ எத்திசை, எந்த என்னும் வினாச்சொல், எந்த பணம், இது என்னது? வினா எழுத்து, இது வினாச்சொல். இந்த மாதிரி ரெண்டு வர்ற இடத்துல எல்லாம் வல்லினம் மிகும். அடுத்தது கதவை திற, ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருவு வெளிப்படையாக வரும் தொடர்களில். இங்கே பாருங்க, கதவை, இங்கே ஐங்கிறது என்னது? இரண்டாம் வேற்றுமை உருவு வெளிப்பட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி வெளிப்பட்டு வந்திருந்தா அங்கே வல்லினம் மிகும். அடுத்தது நாலாம் வேற்றுமை உருபு கூ வெளிப்பட்டு வந்திருந்தாலும் அங்கே வல்லினம் மிகும். முதியவருக்கு குடு, இங்கே என்ன வெளிப்பட்டு வந்திருக்கு? கூ வந்து வெளிப்பட்டு வந்திருக்கு.
அடுத்தது என கேட்டார், என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். வருவதாக கூறு, இங்க என்ன வந்திருக்கு? வருவதாக, என கேட்டார், இந்த மாதிரி என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய், அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். அந்த இந்த அதற்கு இதற்கு இதெல்லாம் நம்ம ரைமியை ஞாபகம் வச்சுக்கலாம். அ இ புரியுதா உங்களுக்கு? இதை அப்படியே ரைமியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி காண்போம் தனிச்சிறப்பு, இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிகச் சிறியவர் அந்த மாதிரி சொல்லின் பின் வல்லினம் மிகும். 8 10 என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இது நம்ம 8th ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம பார்த்துருப்போம். சரியா? 8 தொகை, 10 பாட்டு. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, தீ பிடித்தது, பூப்பந்தல், இங்கே என்ன இருக்கு? ஓர் எழுத்து. நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், 42 எழுத்து இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி வர்ற இடத்துல வல்லினம் மிகும்.